Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்டோபர் மாதத்துல பாதி நாளை கடந்து வந்துட்டோம். இன்னைக்கு இந்த திங்கட்கிழமை, அதுவும் உங்களோட நான் vins Stephen Word of Wisdom நிகழ்ச்சியில இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். சங்கீதம் எழுபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நானே சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவுமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும். ஆமென். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட நம்ம இன்னைக்கு கேட்கிற வசனம், தாமதம் பண்ணாதீங்க ஏசப்பா. அப்படிதான், நானே சிறுமையும் எளிமையானவன், தேவனே இடத்தில் தீவிரமாய் வாரும். ஆமா, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொள்ளும் போது அவர் நம்மகிட்ட சீக்கிரமா வருவார். அப்ப வரும்போது நமக்கு இருக்கிற எல்லா விதமான தவறான சிந்தைகள், காரியங்கள் எல்லாம் நம்ம விட்டு மறைந்து போகும். ஆண்டவருக்குள்ள ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு புது மாற்றமாக, ஒரு புது மனிதனாக மாற தேவன் நமக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட ஆண்டவருடைய வசனம் தாவீது சொல்கிறார், நானே சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் நீர் வாரும். அப்படி நீ வாரும்போது, நீங்க என்கிட்ட வரும்போது நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவமானவராக இருக்கிறீர். ஆமா, அப்ப இயேசுப்பா நம்ம கிட்ட வந்தார்னா நமக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிற சில பாவமான காரியங்கள், சில தவறான செயல்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து அது ஓடி போயிடும். ஆண்டவர் நம்மளை விடுவிக்கிறவரா இருக்கிறார். எல்லா ஆபத்திலும் பாவங்களுக்கும் அவர் விடுதலை தருகிறவரா இருக்கிறார். ஏன்னா அவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தி பரலோகத்துல மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து எழுந்த தேவன் இல்லைங்களா? அப்ப அவர் நம்மகிட்ட வரும்போது நம்மளும் அவளை போற அவரை போல பரிசுத்தமாக மாற முடியும். இந்த காலை வேளையில ஆண்டவர் சிறுமையான நம்ம கிட்ட அவர் வராரு. அதனால ஆண்டவரே நீங்க தாமதிக்காதாங்க, எங்கிட்ட சீக்கிரமா வாங்க சொல்லி நம்ம எல்லாரும் கேட்போம். ஆண்டவர் உங்களோடு இருந்து இந்த மீதம் இருக்கிற அந்த நாட்கள் எல்லாம் நடத்த போறார். இந்த வாரம் ஃபுல்லா உங்களை பலப்படுத்த போறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், தேவைகளெல்லாம் சந்திக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் செய்யலாமா? ஆண்டவரே, இந்த காலை வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, இந்த வசனங்களை கேட்கிற ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. அவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் அவங்க தேவைகளெல்லாம் சந்தித்து அவங்களுக்கு எல்லா தேவைகளிலும் அவங்க சந்திக்க உதவி செய்யுங்க. பாவங்களிலும் கசப்புகளிலும் கஷ்டங்களிலும் போராட்டங்களிலும் இருந்து விடுதலை கொடுங்க. தேவன் தாமே நீர் அவங்களை கூட இருந்து ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. இந்த அக்டோபர் மாதத்துல மீதம் இருக்கிற நாள் எல்லாம் திருப்திகரமா நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தாமதம் செய்யாம சீக்கிரமா வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படியாக நான் ஒவ்வொருத்தருக்கும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் துணையா இருந்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. மீண்டும் நாளைக்கு உங்களோட சந்திக்கிறேன்.
Audio Jungle.